Right, அஸ்ஸலாமு அலைக்கும். அதே நேரம் வணக்கம் பிள்ளைகள். சோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், சோ முதலாவது எப்ப ரிசல்ட்ஸ் வருது? ரிசல்ட்ஸ் வந்து பெரும்பாலும் மே பதினஞ்சு, இந்த மாதம் பதினஞ்சுல இருந்து மே இறுதி அல்லது ஆறாம் மாதம் முதலாவது வீக்குக்குள்ள ரிசல்ட்ஸ் வந்துடும். பெரும்பாலும் மேட இறுதி வாரங்களும் ஆறாவது மாதத்துல முதலாவது வாரங்கள்லையும் ரிசல்ட்ஸ் வரும். இப்ப ரிசல்ட்ஸ் வாரத்துக்கு முன்னுக்கு நம்ம எவ்வாறு தயார் செய்யணும்? உதாரணமாக எங்களோட பேப்பர் கிளாஸ் எல்லாம் ஜனவரில இருந்து செஞ்சு கொண்டு வரோம். Mechanics M C Q, mechanics structure, mechanics essay, sound M C Q, sound structure, sound essay, lights M C Q, light structure, light essay, heat M C Q, heat structure, heat essay, gravitational field M C Q முற்று முழுதா முடிஞ்சு. இந்த வீடியோக்கள் தேவைப்பட்ட பிள்ளைகள் நீங்க என்ன செய்யலாம், எங்களோட அட்மின் நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு அந்த வீடியோக்களை நீங்கி நீங்க என்ன செய்யலாம், எந்த கிளாஸ் எந்த பாகத்தில் நீங்க இருந்தாலும் எங்க போனாலும் உங்களுக்கு நேரம் இல்லாம இருந்தால் நீங்க அந்த வீடியோவை நீங்க என்ன செய்யலாம், பணம் செலுத்தி வாங்கி பார்க்கலாம். தொடர்ச்சியாக ஜனவரில இருந்து ஏப்ரல் வரைக்கும் இந்த பெரிய வேலையை நம்ம மிகப்பெரிய ஒரு வேலையை அசால்ட்டா செஞ்சிருக்கிறோம் இந்த நாலு மாத காலங்கள்ல. சோ மிகப்பெரிய அளவு கிளாஸ் நடந்தது. கிட்டத்தட்ட நூற்றி அறுபது வகுப்புகள் நான் என்ன செஞ்சிருக்கேன்னு வச்சிருக்கிறேன், தியரி எம்சிக்யூ எஸ்ஏ வகுப்புகள். சோ மேற்கொண்டு ஐநூறுக்கும் அதிகமான மாணவர்கள் தொடர்ச்சியாக என்ன செய்யறாங்க, இதுல நிகழ் க நிகழ்நிலை வகுப்புகளை கலந்து கொண்டு பயன்பெறதால் நீங்களும் தொடர்ச்சியாக இணைஞ்சுக்கிறலாம். சோ நேரடி வகுப்புகளை கலந்து கொள்ள முடியாத மாணவர்கள் ரெக்கார்டிங் வகுப்புகளை நீங்க கலந்து கொண்டு பணம் செலுத்தி பெற்றுக்கொண்டு பார்க்கலாம். சோ மே மாதம் என்ன நடக்க போகுது? சோ தியரி வகுப்புகளாக ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டரும் மேட்டர் அண்ட் ரேடியேஷன் இதோட எல்லா தியரியும் என்ன கம்ப்ளீட் பண்ணி உங்களுக்கு கிளாஸஸ்ல வரக்கூடிய வசதி இருக்கு. Repeaters and twenty four classes உங்களுக்கு வீடியோஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய வசதியும் இருக்கு. ரைட், சோ கிளாஸஸ்ல கலந்து கொண்டால் உங்களுக்கு லாபமாக அமையும். என்றால் மூன்று பேக்கேஜுக்கும் உங்களுக்கு மந்த்லி பேமெண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான். கிட்டத்தட்ட நாற்பது கிளாஸஸ் மாசத்துக்கு டோட்டலா நடக்கும். அதுல ரெக்கார்டிங்ஸும் உங்களுக்கு தரப்படும் ரெண்டு மாத கால பார்வைக்காக. அதனால எம்சிக்யூ வகுப்புகள் எலக்ட்ரிசிட்டி எம்சிக்யூ நடக்குது பிள்ளைகள். எலக்ட்ரிசிட்டி மிக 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 முக்கியமான பாடப்பரப்பு. உங்களுக்கு இதுல தியரி தெரிஞ்சாலும், இந்த ரெண்டு தியரி தெரிஞ்சாலே பத்து மார்க்ஸ் பதினஞ்சு மார்க்ஸ் எடுக்கலாம். எலக்ட்ரிசிட்டி எம்சிக்யூல ஒரு எட்டு மார்க்ஸ். அதே நேரம் gravitational field, electric field, magnetic field ஒரு எஸ்ஏ செய்யக்கூடியவரோட தருவன். இந்த மாதத்துல மொத்தம் நான் இருபத்தி ரெண்டு மார்க்ஸ் அல்லது இருபது மார்க்ஸ் உங்களுக்கு கவர் பண்ணி தருவேன். மார்க்ஸ் அடிப்படையில பார்த்தால் எல்லாம் மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணத்துக்கு தரேன். சோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் ரிப்பீட்டர்ஸுக்கான வகுப்புகள். சரிதான பிள்ளைகள்? ரைட். சோ தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏழு. அதே நேரம் இன்னொரு ஞாபகப்படுத்தல் உங்களுக்கு, இன்னொரு ஞாபகப்படுத்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏ லெவல் பயோமெக்ஸ் படிக்கிற பிள்ளைகளுக்கான வகுப்புகள் பிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ முதற்தரமான கல்வி நிறுவனம் நிகழ்நிலையில பிசிக்ஸ் ஃபோர் யூ ஆன்லைன் அகாடமியூடாக முன்னெடுக்கப்பட இருக்கிறது. அவங்களோட எக்ஸாம் முடிஞ்ச உடனே அடுத்த நாளே இன்ஷா அல்லாஹ் எங்களோட ஆரம்ப வகுப்புகள் ஃப்ரீ வகுப்புகளாக நடத்தப்படும். அதை உங்களுக்கு தெரிஞ்ச சகோதர சகோதரிகளுக்கு இதை அறியப்படுத்துங்க. அதே நேரம் இந்த வீடியோக்களை உங்களோட குடும்பங்கள்ல உங்களோட வாட்ஸ்அப் குரூப்புகள்ல இதை ஷேர் பண்ணி விடுங்க. அதே நேரம் தொடர்ச்சியாக Units and measurements, mechanics, sounds, lights முடிச்சு லைட்ஸ் இரண்டாவது பகுதி இந்த மாதம் மே மாதம் தொடர்ச்சியாக நடைபெறும். இதில் இணைஞ்சு கொள்வதற்கு முதலாவது மாதத்தில் வீடியோக்களும் உங்களுக்கு தரப்படும். வெறும் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஜூம் கிளாஸஸும் ரெக்கார்டிங்கோடு சேர்த்து நாடளாவிய ரீதியில மிக சிக்கனமான அதே நேரம் மிக தரம் வாய்ந்த ஒரு வகுப்பை நீங்க பிசிக்ஸ் போய் ஆன்லைன் அகாடமியோடாக பிசிக்ஸ் வகுப்புகள்ல என்னோட நீங்க இணைஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கு தொடர்ந்து நான் வழிகாட்டி கொண்டு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோ வெற்றி பயணத்தை நோக்கி நம்ம பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ். சோ வகுப்புகள்ல சந்திப்போம் பிள்ளைகள். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.